குரு பகவான் கடகராசியில் உச்சப்பலத்தில் இருக்கிறார். இந்த மாதம் 11ஆம் தேதி வக்ரகதி அடைகிறார். பொதுவாக சில ராசிகள் குரு பகவான் உச்சம் அடைந்தாலே நல்ல பலன்களை பெறுவார்கள். சில ராசிகள் குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்ரமானதால் நல்ல பலன்களை பெறுவார்கள். இந்த மாதத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சூரியன் சக்கரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறார். இதில் சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சப்பங்க ராஜயோகம் கிடைக்கப் போகிறது. மேலும் சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகம் தரப்போகிறார்கள். சூரிய பகவான் இந்த மாதத்தில் செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே வீட்டில் இந்த மாதம் சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். தவிர குரு பார்வையும் உள்ளது. சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனால் அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் மிகப்பெரிய ஏற்றம் காண்பார்கள். இந்த மாதங்களில் பிறக்கும் குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்கப் போகிறது. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அனைத்து ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் கடகராசிக்கு கிடைக்கும் பலன்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது கடகம் மற்றும் மிதுனம் லக்னக்காரர்களுக்கு ராசிக்குள்ளேயே குரு பகவான் இருப்பது மிகுந்த யோகத்தை கொடுக்கும். சாட்சாத் அந்த கடவுளே உங்களுடன் வந்து வழிநடத்தும் அமைப்பு இது. முதலில் மனதில் நல்ல தெளிவை தரும். இறங்கிய அனைத்து காரியங்களிலும் சிறப்பான வெற்றியை பெறுவீர்கள். தானங்கள் சேவைகள் அதிகளவு செய்வீர்கள். இதுவரை இருந்த தடைகள் மொத்தமாக விலகும். நீங்கள் திட்டமிட்டபடி உயர்கல்வியில் சேர்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். உத்தியோகம் தொழிலில் ஏற்றம் உண்டு. உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் விலகும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு வேலைகளில் முயற்சி செய்வோருக்கு வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருந்த சிக்கல்கள் விலகும். பணவரவுக்கு குறைவு இருக்காது. கையிருப்பு அதிகரிக்கும். நீச்சப்பங்கு ராஜயோகத்தால் பெயர் புகழ் அதிகரிக்கும். உங்கள் பேச்சுக்கே தனி மரியாதை கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் கல்வி, வேலைவாய்ப்பு தொடர்பான அற்புதமான பலன்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வத்தின் பரிபூரண அருள் இருப்பதால் நல்ல அதிர்ஷ்டம் உண்டாகும். சொந்த வீடு கனவு நனவாகும். வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆபரணம் என்று அசையும் அசையா பொருட்களின் சொத்து சேர்க்கை இருக்கும். திருமண தடை நிவர்த்தியாகும். அடுத்ததாக தடைப்பட்ட காரியங்கள் விலகி நீங்கள் மனதில் நினைத்த அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் கூடும். தொழிலில் கூட்டாளிகளுடன் இருந்த பிரச்சனைகள் விலகி லாபங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் தீங்கும். முக்கிய முடிவு எடுக்கும் முன்பு மட்டும் சற்று ஆலோசனை நடத்திவிட்டு எடுங்கள். உங்கள் வீடு அருகே உள்ள சிவன் கோவில் சென்று வழிபடுவது நற்பலன்களை தரும். ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்கள் மனம் ஆழமான மற்றும் உணர்ச்சி மிக்கவர்களாக இருப்பதால் ஆன்மீக பயணம் அவர்களுக்கு பெரும் முக்கியத்துவம் கொண்டது. தியானம், மனநிலை அமைதி, ஆன்மீக ஆலோசனை மற்றும் பழமையான ஜென்ம அனுபவங்களை புரிந்து கொள்வதில் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். ஆன்மீக பயணம் அவர்களுடைய மனசாந்தியை மேம்படுத்தி வாழ்க்கையில் சவால்களை சமாளிக்க மனதை வலுப்படுத்தும். கடகம் ராசிக்காரர்கள் சில நேரங்களில் உணர்ச்சி அதிகம், மனசோர்வு, கவலை மற்றும் மனநிலை மாற்றங்களை எதிர்கொள்ளலாம். குடும்ப உறவுகள், பணியியல் சூழல் மற்றும் நிதி தொடர்பான சிக்கல்கள் சில நேரங்களில் சவாலாக மாறும். ஆனால் சிந்தனை, நுண்ணறிவு, பொறுப்பற்று மற்றும் முன்னேற்ற மனப்பான்மை மூலம் அனைத்து சவால்களையும் சமாளித்து வெற்றி பெறுவார்கள்.
குடும்ப சுக யோகம், குடும்ப உறவுகள், வீடு, திருமணம் மற்றும் குடும்ப பாதுகாப்பில் சிறந்த வாய்ப்புகளை உருவாக்கும். நிதி வளம், முதலீட்டு வாய்ப்புகள் மற்றும் நிலையான செல்வாக்கு வளர்ச்சி. கல்வி, அறிவு மற்றும் திறமைகளை மேம்படுத்தும் சூழல் உருவாகும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதுகாப்பும் முன்னேற்ற வாய்ப்புகளை தரும். அதிர்ஷ்ட யோகம், புதிய வாய்ப்புகள், கனவுகள், தொழில் முன்னேற்றம், புதிய உறவுகள் மற்றும் வாழ்க்கை வளம் அதிகரிக்கும். குறிப்பாக ஆரம்ப கட்டங்களில் குடும்பம் மற்றும் தொழில் முயற்சிகள், புதிய அனுபவங்கள் மற்றும் முயற்சிகள் முக்கியம். நடுத்தர காலத்தில் பணியிலும் தொழிலிலும் உறவுகளிலும் நிலையான வளர்ச்சி, பின்னடைவு இல்லாத முன்னேற்றம், வாழ்க்கையில் உறுதி, பாதுகாப்பு மற்றும் செழிப்பு பெருகும். ஆன்மீக மற்றும் நுண்ணறிவு முன்னேற்றம், வாழ்க்கையின் ஒவ்வொரு பரப்பிலும் செழிப்பு மற்றும் மதிப்பு. அதேபோல் கடகம் ராசிக்காரர்கள் தனிப்பட்ட மற்றும் சமூக முன்னேற்றில் நுண்ணறிவையும் உணர்ச்சிகளையும் பயன்படுத்துவார்கள். எதிர்கால திட்டங்கள், முதலீடு, உறவுகள், வாழ்க்கை முன்முயற்சிகள் ஆகியவற்றில் சிறந்த தீர்மானங்களை எடுக்க ஆழமான அறிவு கொடுக்கும். மேலும் அதிர்ஷ்ட யோகம், ராகு மற்றும் குரு ஏற்படுத்தும் வாய்ப்புகள் வாழ்க்கையில் பெரும் அதிர்ஷ்டத்தை தரும். தொழில் முன்னேற்றம், புதிய உறவுகள், வியாபாரம் மற்றும் கல்வியில் சிறந்த வாய்ப்புகள் உருவாக்கும். வீடு மற்றும் கார் வாங்கும் யோகம், குடும்பத்தில் நிலையான முயற்சிகள், நிதி வளம் மற்றும் சொத்து பற்றிய திட்டங்கள் வீடு வாங்கும் முயற்சியில் வெற்றி தரும். தொழில் மற்றும் பயண தேவைகளுக்கு கார் வாங்கும் வாய்ப்பு நீண்ட கால பயன்பாட்டிலும் செழிப்பை தரும். அடுத்ததாக கடக ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மற்றும் முன்னேற்றம். கடகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் அதிர்ஷ்டம் காண்பார்கள். பணியியல், சொத்து, உறவுகள் அனைத்திலும் முன்னேற்றம். முதலீடு மற்றும் பணம், பாதுகாப்பான முதலீடு, செல்வாக்கு வளர்ச்சி, வங்கி மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளில் வெற்றி. உறவுகள் மற்றும் காதல், உண்மையான நம்பகமான உறவுகள், பழைய குழப்பங்கள் தீரும், புதிய உறவுகள் உருவாகும். தொழில் மற்றும் கல்வி, ஆழமான அறிவு, நுண்ணறிவு மற்றும் முயற்சி மூலம் முன்னேற்றம், முக்கிய பதவிகள், வியாபார முன்னேற்றங்கள். ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில், சமூகத்தில், பணியிலும் உயர்ந்த மதிப்பை பெறுவார்கள். பணியியல், வியாபாரம், சமூக சேவை மற்றும் ஆலோசனை துறைகளில் வெற்றியடைவார்கள். சுற்றுப்புற மதிப்பு, மனமார்ந்த பாசம், உணர்ச்சி ஆழம், பொறுப்பற்று மூலம் மகிழ்ச்சி மற்றும் புகழ் பெருகும். வாழ்க்கை முழுவதும் முன்னேற்றம், செல்வாக்கு, பாதுகாப்பு மற்றும் குடும்ப செழிப்பு தொடரும். வீடு வாங்கும் யோகம், குடும்ப பாதுகாப்பு, நிதி வளம் மற்றும் உறவுகளின் ஆதரவு மூலம் வெற்றி. புதிய வீட்டிற்கான வாய்ப்புகள் திறக்கப்படும். நிலையான முதலீடு வாழ்க்கையில் செழிப்பை தரும். தொழிலில் பயணம், குடும்ப பயணங்கள் மற்றும் முக்கிய சந்திப்புகளுக்கு சிறந்த காலம். முதலீட்டில் பாதுகாப்பான முறைகள் பயன்படுத்தினால் செலவுகள் குறைவாகவும் பயனுள்ளவையாகவும் இருக்கும். மேலும் கடகராசிக்காரர்கள் குடும்பத்தின் நடுவில் ஒரு ஆதரவு தூண் போல இருப்பார்கள். அவர்கள் உறவுகளில் பாதுகாப்பையும் சாந்தியையும் உருவாக்குவார்கள். தங்கள் அன்பும் பரிவும் கொண்டு குடும்பத்தை வழிநடத்துவார்கள். அவர்களுடன் இருக்கும்போது வீட்டில் நிம்மதி மற்றும் அமைதி நிலவும். தொழிலில் நிலைத்த உயர்வு. கடகராசிக்காரர்கள் தொழிலில் மெதுவாக வளர்ந்தாலும் அவர்களின் உழைப்பு, திறமை, பணிவு அவர்களை உயர்வு தரும் இடத்திற்கு கொண்டு செல்லும். அவர்கள் ஒரு குழுவில் இருந்தால் குழுவின் வெற்றி அவர்களால் உறுதி செய்யப்படும்.
பணியாளர்களுக்கு நட்பு, மேலாளர்களுக்கு மரியாதை, இதுவே அவர்களை வேறுபடுத்தும் தன்மை. கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மெதுவாக வரும். ஆரம்பத்தில் சில தடைகள் சந்திக்கும். ஆனால் அந்த காலம் கடந்து அதிர்ஷ்டம் உறுதியான பலனாக மாறும். அவர்கள் வாய்ப்புகளை கண்டுபிடித்து வெற்றி பெறுவார்கள். வாழ்க்கையில் நம்பிக்கையுடன் முன்னேறுவது இவர்களின் பிரதான சக்தி. ஏனென்றால் கடகராசிக்காரர்கள் காதலில் உண்மையானவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தங்களுடைய உணர்ச்சியை முழுமையாக பகிர்வார்கள். அவர்களின் துணைவர் வாழ்க்கையின் நிம்மதி மற்றும் உறுதியில் இறுதியாக இருப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு இந்த இணைப்பு வாழ்க்கையில் அழகும் அமைதியும் தரும். சந்திரன் இவர்களின் அதிபதி கிரகம் என்பதால் கடகராசிக்காரர்களுக்கு உணர்ச்சி ஆழம், நுண்ணறிவு நெறிமுறை கிடைக்கும். சந்திரன் ஒளியால் இவர்களின் மனம் மென்மையாகவும் நடத்தை நெகிழ்வாகவும் இருக்கும். புதன் மற்றும் குரு கிரகங்கள் தொழிலில் மற்றும் கல்வியல் வளர்ச்சியில் உறுதி செய்வது கூட இங்கு முக்கியம். மேலும் இதையெல்லாம் தாண்டி கடக ராசிக்காரர்கள் பணத்தை மிகவும் கவனமாக கையாள்வார்கள். அவர்கள் சேமிப்பில் நுண்ணறிவு, செலவில் திட்டமிடல் ஆகியவை காட்டுவார்கள். தொழிலில் உறுதிப்படையாய் முயன்றால் நிலம், வணிகம், சொத்து போன்ற பாக்கியம் கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சில நேரங்களில் வெளிநாடு வாய்ப்புகளை எதிர்நோக்குவார்கள். கல்வி, வேலை, முதலீடு, வணிகம் இவை அவர்களுக்கு வளர்ச்சியை வழங்கும். பயணம் அவர்களுக்கு புதிய அனுபவங்களையும் உயர்வுகளையும் தரும். கடகம் ராசிக்காரர்கள் மன அமைதியால் பிரபலமானவர்கள். அவர்கள் ஆன்மீக நடைமுறையில் ஈடுபட்டு தியானம் மற்றும் நன்மை செய்வதனால் உள்ளார்ந்த சக்தி பெறுவார்கள். அவர்களின் மனம், குணம், பண்பு அனைத்தும் மனதை அமைதியாக்கும். கடகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதியில் உயர்ந்த தரம் அடைவார்கள். அவர்களின் சாதனைகள், அன்பு, வழிகாட்டுதல், அறிவு எல்லாம் பிறரின் மனதில் நிலையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர்கள் மறைந்த பிறகும் புகழின் ஒளியாக உலகில் பிறக்கும். அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மெதுவாக வருவதாலும் அது ஒருமுறை வந்தும் வாழ்க்கையின் அனைத்து துறைகளையும் வெளிச்சமாக மாற்றும். தொழில், குடும்பம், கல்வி, பணம் ஒவ்வொரு பகுதிக்கும் அது வழிகாட்டும். அவர்கள் நம்பிக்கை வைக்கும் போது அந்த நம்பிக்கை உண்மையான வெற்றியை கொடுக்கும்.